ஐம்பது சதவீதம் பஸ்ஸுகள் குறைஞ்சிட்டு அதில் இருபத்தஞ்சி சதவீதம் பஸ்கள் ஓடாத நிலையில் டெப்போக்களில் இருக்குது. இருபத்தஞ்சி சதவீதம் பஸ்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பஸ்களும் ஓடும்போது அதனுடைய பாகங்கள் பிரிந்து ஓடுகிற அளவுக்கு தரம் கெட்டு இருக்கு. எந்த அடிப்படை வசதியும் ஒழுங்காக இல்லை. மாநகராட்சியிலே நீங்கள் பல்வேறு வார்டுகளிலே பூங்கா கட்டினோம். அந்த பூங்காக்கள் எல்லாம் இன்றைக்கு இழுத்து மூடுகின்ற அளவுக்கு சேதமடைந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் வந்து நாங்கள் நீட்டை வந்து முதல் கையெழுத்து போட்டு ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னார் தேர்தல் அறிக்கையில். அந்த நீட்டு நாலு வருஷம் முடிஞ்சு ஐந்தாம் ஆண்டுகளில் போயிட்டு இருக்கு. இதுதான் அவங்களுடைய கடைசி அத்தியாயம். இது வரைக்கும் அதுக்கு அதனுடைய ரகசியம் என்னன்னு சொல்லலை. திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்கிறாரு. நாலாண்டு காலமாக அப்படின்னு சொன்னால் அவர் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. நாலாண்டுமா நாலா நான்காண்டு காலமாக கோமா ஸ்டேஜில் தான் இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அம்மா காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னார். மதுவை ஒழிக்கலை. கனிமொழி சொன்னாங்க, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க மது கடைகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க சொன்ன எந்த திட்டத்தையுமே நிறைவேற்றி தரலை. அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் வந்து நாங்கள் நீட்டை வந்து முதல் கையெழுத்து போட்டு ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னார் தேர்தல் அறிக்கையில். அந்த நீட்டு நாலு வருஷம் முடிஞ்சு ஐந்தாம் ஆண்டுகளில் போயிட்டுருக்கு. இதுதான் அவங்களுடைய கடைசி அத்தியாயம். இது வரைக்கும் அதுக்கு அதனுடைய ரகசியம் என்னன்னு சொல்லலை. எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனே கொண்டு வந்துடுவோன்னு சொன்னாங்க, அதையும் செய்யலை. ஆயிரம் ரூபா அனைத்து மகளிருக்கும் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தகுதி அடிப்படையில் அதை பிரிக்கிறோன்னு சொன்னாங்க. அதை எப்போ கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரப்போது நம்ம ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக முப்பது மாதம் கழித்து கொடுத்தாங்க. அதை கூட முதல் கையெழுத்து போட்டிருக்கலாம், கொடுக்கல. அதுக்கப்புறம் பேருந்தில் பெண்களுக்கு இலவசம்னு சொன்னாங்க. பேருந்தில் பெண்களுக்கு இலவசம்னு அவங்க எப்போ சொன்னாங்களோ அதிலிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய அனைத்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து ஐம்பது சதவீதம் பஸ்ஸுகள் குறைஞ்சிட்டு அதில் இருபத்தஞ்சி சதவீதம் பஸ்கள் ஓடாத நிலையில் டெப்போக்களில் இருக்குது. இருபத்தஞ்சி சதவீதம் பஸ்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பஸ்களும் ஓடும்போது அதனுடைய பாகங்கள் பிரிந்து ஓடுகிற அளவுக்கு தரம் கெட்டு இருக்குது. இப்படி இவங்க சொன்ன திட்டங்கள் எல்லாமே அதாவது பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து விட்டார்.
மக்களும் ஏமாந்து விட்டார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்பொழுது மக்கள் சுதாரித்து கொண்டார்கள். மின்சார கட்டணத்தை மாதந்தோறும் கணக்கெடுத்து மக்களுக்காக தருவோம் என்று சொன்னது திமுக. இதுவரை அதை செய்யவில்லை. ஆனால் நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கொடுத்தது அதிமுக. அதை போல சொத்து வரி எடுத்துக்கொண்டால் வீட்டு தீர்வைகளை எல்லாம் நூறு மடங்கு உயர்த்தி விட்டார்கள். கடை வரிகளெல்லாம் நூற்றம்பது சதவீதம் உயர்த்தி விட்டார்கள். சொத்து வரிகளை இவ்வளவு உயர்த்திவிட்டு மின் கட்டணத்தை தானாகவே உயரக்கூடிய அளவுக்கு வைத்து ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, ஆண்டுக்கு நான்கு முறை மின் கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் மக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் வெறுக்கிறார்கள் என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. இது நான் ஒரு அதிமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்ற முறையிலே சொல்லவில்லை. மக்களின் மனநிலையை அறிந்து புரிந்து அவர்களோடு ஒத்திருக்கின்ற, தினமும் மக்களை சந்திக்கின்ற ஒரு தொண்டனாக இருந்து சொல்லுகிறேன், ஒரு மக்களோடு மக்களாக இருந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த திமுக அரசை மக்கள் வெறுக்கிறார்கள். மாற்று என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. ஏனென்று சொன்னால் ஏழு புள்ளி ஐந்து நீட் கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். அந்த நீட்டை எந்த சூழ்நிலையிலையும் ரத்து செய்ய முடியாது என்று ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து, ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய உயர்ந்த பதவிக்கு வந்த அண்ணன் எடப்பாடியார் அதை தெரிந்து கொண்டுதான் அரசு பள்ளியிலே பயில்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுன்னு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்த ஒரே தலைவன் அண்ணன் எடப்பாடியார் தான். இப்படி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கு தந்திருக்கிற திட்டங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் அண்ணன் தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், நிப்பாட்டிட்டாங்க. கம்ப்யூட்டர் லேப்டாப் கொடுத்தோம், மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துட்டாங்க. லேப்டாப் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய கனவு. ஏ மா சாதாரண மாணவ மாணவிகளுடைய மிகப்பெரிய கனவுல இருந்த ஒரு லேப்டாப்பை நிப்பாட்டிட்டாங்க. எந்த திட்டத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டத்தை அவங்க இன்றைக்கி நான் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கன்னா எந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தலை. ஏன்னு சொன்னால் அரசாங்கம் திவாலாயிட்டு. நான் கேட்குறேன், இந்தியாவில் தமிழக அரசாங்கம் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. இதில் காங்கிரஸ் ஆண்ட காலம் இருக்குது, திமுக ஆண்ட காலம் இருக்குது, அதிமுக ஆண்ட காலம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எடப்பாடியார் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்திலே திமுகவின் பொய்யான வாக்குறுதியை நம்பி மக்கள் வாக்களித்ததின் பேரில் வெற்றி வாய்ப்பை இழந்தபோது அஞ்சு லட்சம் கோடி கடன் தமிழகத்துக்கு. இப்போது நாலே வருடத்தில் மீண்டும் ஐந்து லட்சம் கோடி கடன்.
இந்த கடனை வாங்கி இவர்கள் என்ன செய்தார்கள்? சம்பளம் சரியாக போடவில்லை, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, போக்குவரத்து கழகத்தை மூடுகின்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இப்படி எல்லா துறையிலும் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருநெல்வேலி மாநகராட்சியை எடுத்துக்கொண்டால் மாநகராட்சி என்று ஒன்று இருக்கிறதா என்று மக்கள் கேட்கின்ற அளவுக்கு எந்த அடிப்படை வசதியும், கழிவுநீர் ஓடை வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, குடிநீர் வசதி ஒழுங்காக இல்லை, சாலை வசதி ஒழுங்காக இல்லை, எந்த அடிப்படை வசதியும் ஒழுங்காக இல்லை. மாநகராட்சியிலே நீங்கள் பல்வேறு வார்டுகளிலே பூங்கா கட்டினோம். அந்த பூங்காக்களெல்லாம் இன்றைக்கு இழுத்து மூடுகின்ற அளவுக்கு சேதமடைந்து கொண்டிருக்கிறது. அதை சீர் செய்ய பராமரிக்க இந்த மாநகராட்சி நிர்வாகம் எதுவும் செய்யவில்லை. மாநகராட்சியை பற்றி பேசினா சார் ஒரு நாள் பூரா பேசிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவு குறைபாடுகள் இருக்கிறது. ஆக இந்த பொம்மை முதல்வரை வீட்டுக்கு அனுப்பினால் மட்டுமே, இந்த பொம்மை முதல்வர் இருக்கின்ற வரை, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குறதுன்னா மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். திமுக வந்து தன் மக்களுக்காக கருணாநிதி உருவாக்கப்பட்ட இயக்கம். நீங்கள் எந்த இயக்கத்திலேயாவது, அம்மா சொன்னாங்க ஒரு தடவை மீட்டிங்கில், தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மகள் எம்பி, மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், இப்படி புழுவை தின்னும் மீன்களைப் போல ஆட்சி அதிகாரத்தை கொத்தி தின்கிறார்கள் கருணாநிதி குடும்பத்தினர் என்று சொன்னார்கள். அப்படி ஆட்சி அதிகாரத்திலும் சரி, இன்றைக்கு அதே நிலை தான். ஸ்டாலின் முதலமைச்சர், ஸ்டாலின் மகன் துணை முதலமைச்சர், ஸ்டாலினோட தங்கச்சி எம்பி, தயாநிதி மாறன் எம்பி. இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மட்டும்தான் வாரிசு அரசியலே இருக்கும் பாருங்க. எல்லாருடைய இப்போ இருக்கிற எல்லா அமைச்சர்கள்லையும் ஒரு அறுபது எழுபது சதவீதம் அமைச்சர்களுடைய பையங்கள்லாம் எம்பியாக இருக்காங்க. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ அண்ணன் எடப்பாடியார் வந்த பிறகும் சரி, அம்மா இருந்த காலத்துலையும் சரி, இப்படி வாரிசு அரசியல் கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலும் கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனது சொந்த அண்ணனுக்கு ஒரு பொதுக்குழு உறுப்பினர் கொடுக்க மறுத்தவர். புரட்சித் தலைவி அம்மாவுக்கும் அண்ணன் இருந்தார், அண்ணனுக்கு பிள்ளைகள் இருந்தது. இன்றைக்கு அவர்களுக்கு தான் சொத்து என்று சென்றிருக்கிறது. அப்பேற்பட்ட வாரிசுகளுக்கு ஒரு சிறு பதவி கூட கொடுக்கவில்லை. அதை போல இன்று வரை நாட்டு மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக என்பதை நிரூபித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே அண்ணன் எடப்பாடியார் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய எழுச்சி பயணம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த எழுச்சி பயணம் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிக மிகச்சிறந்த எழுச்சி பயணமாக இருக்கும். நாளை இன்று வந்திருக்கிறார். இன்று தூத்துக்குடி மாவட்டம், நாளையும் தூத்துக்குடி மாவட்டம்.
அதன் பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருநெல்வேலி மாவட்டத்திலே ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு வருகிறார் ஒன்றாம் தே ரெண்டாம் தேதி. நான்காம் தேதி திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நான்குநேரி ஆகிய தொகுதிகளுக்கு வருகிறார் மாலையிலே. இந்த எழுச்சி பயணத்திற்கு மக்கள் எல்லாம் என்னைக்கு வருகிறார் என்று கேட்கிறார்கள். நான் கூட இந்த ஆட்டோவில் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக, அந்த கட்சியிலே இருக்கிற தொண்டன் முதல் தலைவர்கள் வரை அனைவரும் அவருடைய எழுச்சி பயணத்தை விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு மக்கள் தலைவன் வருகிறார், வாருங்கள் என்று சொல்லி. அந்த பயணத்திலே ஆட்டோக்கள் போகும் பொழுது, கிராமம் கிராமமாக செல்லும் பொழுது எங்களுடைய ஆட்டோவில் கேட்டார்களாம், என்னைக்கு வருகிறார், எப்போது வருகிறார், எத்தனை மணிக்கு வருகிறார் என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஏன்? அவர்கள் வந்து அண்ணன் எடப்பாடியாரை பார்க்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு நல்ல முதல்வரை நாம் பார்க்க வேண்டும், நாம் சிறு தவறு செய்து விட்டோம் என்று எண்ணி இன்றைக்கு மீண்டும் முதல்வராக்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே இரநூத்தி பத்தில் இரநூத்தி எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கு ஒரு முறை அந்த சூழ்நிலை அண்ணா திமுகவுக்கு கூட வந்தது. நான்கு தொகுதிகளை பெற்றோம் தொண்ணூற்றி ஆறிலே. அந்த நிலைக்கு இன்று திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே வரும். நான்கு சீட்டுகள் கூட இல்லாத அளவுக்கு திமுக வரும். அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராவார். கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் பொழுது அம்மா கொண்டு வந்த திட்டம், அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம், தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும். மக்கள் மகிழ்ச்சியாக, மக்கள் ஆரோக்கியமாக, மக்கள் சந்தோஷமாக, எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா பலனும் பெற்று வாழ்வார்கள். சட்டம் ஒழுங்கு வந்து நீங்கள் அன்னன்னைக்கு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதாவது தினசரி கொலை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து கொலைக்கு ஒரு எல்லையே இல்லை, அந்த அளவுக்கு கொலை நடக்குது. அப்புறம் லாக்அப் டெத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டுக்கு இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு அது என்னமோ சொல்லி வச்ச மாதிரி அப்படியே இந்த நாலு வருஷத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நூ நூற்றுக்கும் மேற்பட்ட லா லாக்அப் டெத்தை நெருங்கி போய்கிட்டு இருக்குது. அதனால் சட்டம் ஒழுங்கு மிக மிக சீர்கெட்டு இருக்கிறது. நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது வயதான முதியவர்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்க தைரியமாக இப்போ வீட்டில் இருக்க முடியல. ஏன்? எப்போ எவன் வாரான் தாலியாக்கான் அப்படின்னா பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நகையை களவான்னா அப்படிங்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, திருட முயன்றார்கள் என்பது பிரச்சனை. அந்த திருட்டுக்காக கொலை செய்கிறார்கள், அவர்களுக்கு உரிய தண்டனை கிடையாது. அதனால் சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையில் இருக்கிறது. நம்ம சகோதரி கனிமொழிகிட்ட தான் கேட்கணும். என்ன, தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க என்ன சாதனை பண்ணிட்டாங்க? அவங்க ஒரு சாதனையும் பண்ணலையே சார். அவங்க பண்ணினது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை ஒரு பெரிய சாதனையாக சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. முன்வாசல் வழியாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பின்வாசல் வழியாக அந்த மக்கள்கிட்ட மூவாயிரம் ரூபாய் பிடுங்குறாங்க. சரி, தகுதி அடிப்படையில் ஒரு கோடி பேருக்கு தான் கொடுத்தாங்க. ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டை இருக்கும்போது ஒரு கோடி பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்களுக்கு கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி இப்போ கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. எப்போ கொடுப்பாங்க? இந்த தேர்தல் வரும்போது கண்ணை மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி அல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் அறிவிச்சிருவாங்க. இதை தவிர அந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததை தவிர, அதுவும் ஆறு மா முப்பது மாதங்கள் கழித்து கொடுத்ததை தவிர அவர்கள் செய்த சாதனை என்று சொன்னால் ஒரு கட்டிடங்கள். நீங்கள் இந்த திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் கொண்டு வந்த திட்டம். திருநெல்வேலியில் ஒரு கட்டடம் சொல்லட்டும், நாங்கள் கட்டின கட்டடம் அப்படின்னு சொல்லி, ஏன் தமிழ்நாட்டிலே சொல்லட்டும் நாங்கள் கட்டின கட்டடம்னு சொல்லி, எதுவுமே கிடையாது. ஸ்டிக்கர் அரசுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நாங்கள் செஞ்ச இங்கே எடப்பாடியார் செஞ்சதை அவர் வந்து திறந்து வச்சுட்ருக்கிறார் சார். அவருங்க எந்த திட்டமும் புதுசாக கொண்டு வரவே இல்லை. இதுதான் உண்மை.
ஸோ இப்போ நெல்லைக்கு வர.